tamilnadu முதலமைச்சர் ஸ்டாலின் தமிழகத்தின் பொருளாதார வளர்ச்சியை 2030க்குள் 1 டிரில்லியன் அமெரிக்க டாலர் அளவுக்கு உயர்த்தும் நோக்கில் கடந்த மாதம் இறுதி முதல் செப்டம்பர் முதல் வாரம் வரை germany மற்றும் இங்கிலாந்து நாடுகளுக்கு மேற்கொண்ட அரசு முறை சுற்றுப்பயணம் மாபெரும் வெற்றி என்று திமுக தரப்பில் கொண்டாடப்பட்டு வருகிறது. திமுக எந்த ஒரு திட்டத்தை அறிமுகப்படுத்தினாலும் அதற்கு முன்பே விளம்பரம் செய்வதை தவிர்த்தது இல்லை. அந்த வகையில் தற்போது வெளிநாடு சென்றது தமிழகத்தில் பெரிதாக எடுபடவில்லை. அதனால் புதிய யுக்தியை பயன்படுத்தியது தற்போது வெளிச்சத்திற்கு வந்துள்ளது. திமுக ஆட்சிக்கு வந்ததிலிருந்து முதல்வர் ஸ்டாலின் வெளிநாட்டிற்கு ஆண்டுக்கு ஒருமுறை சென்று வருகிறார். சிங்கப்பூர், அமெரிக்கா, ஜப்பான், ஸ்பெயின் உள்ளிட்ட நாடுகளுக்கு சென்றிருந்தார். ஆனால் பெரியதாக முதலீடு இல்லை. இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பும் இல்லை. எதிர்க்கட்சியான அதிமுக உள்ளிட்ட கட்சிகள் எல்லாம் வெள்ளை அறிக்கை கேட்டு வந்தது. அதெல்லாம் மறுத்து வந்த திமுக இந்த முறை ஸ்டாலின் germany மற்றும் இங்கிலாந்து நாடுகளுக்கு பயணம் மேற்கொண்டார். இந்த பயணத்தின் மூலம் தமிழ்நாட்டிற்கு மொத்தம் 15,516 கோடி ரூபாய் முதலீடுகளை ஈர்த்துள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் 17,613 புதிய வேலை வாய்ப்புகள் உருவாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதனை திமுகவினர் பெருமையாக கொண்டாடி வந்தனர். ஆனால் தமிழக மக்களிடம் பெரிய அளவில் கவனம் பெறவில்லை. இந்த சூழலில் தான் திமுக செய்த தில்லு முள்ளு வெளியாகியுள்ளது. தமிழகத்தில் எடுபடவில்லை என்பதால் திமுகவின் IT wing வட மாநிலத்தில் உள்ள சமூக வலைதள இன்ஃபுளுயன்சர் மூலம் விளம்பரத்தை கையில் எடுத்திருக்கிறது. அதாவது அலங்கர்குப்.a என்ற இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் ஸ்டாலின் வெளிநாடு பயணம் குறித்து பேசியிருக்கிறார். tamilnadu இந்தியாவின் உற்பத்தி துறை சக்தி மிக்க மாநிலம். கார்கள் முதல் மின்னணு சாதனங்கள் வரை தொழில் தொடங்க புதுப்பிக்கத்தக்க என ஒவ்வொரு துறையிலும் tamilnadu இன்று முன்னணி வகிக்கிறது. மாநிலத்தின் வளர்ச்சியை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்ல முதலமைச்சர் ஸ்டாலின் சமீபத்தில் ஐரோப்பா நாடுகளில் பயணம் மேற்கொண்டார். அந்த பயணத்தில் உலக புகழ்பெற்ற நிறுவனங்களுடன் பல ஒப்பந்தங்கள் கையெழுத்தானது. இது வெறும் ஒப்பந்தமல்ல, தமிழ்நாட்டை 2030க்குள் 1 டிரில்லியன் பொருளாதார இலக்கை நோக்கி செல்லும் முக்கிய படியாகும். tamilnadu இந்தியாவின் பெருமை, உலகின் நம்பிக்கையான உற்பத்தி மையம் என புகழ்ந்து தள்ளியுள்ளார். இதேபோல மற்றொரு இன்ஸ்டா பக்கத்தில் வெளிநாட்டு முதலீடுகளை ஈர்த்து மாநிலத்தின் உற்பத்தி துறையை உலகளாவிய தரத்திற்கு கொண்டு செல்வது முதல்வர் ஸ்டாலினின் குறிக்கோளாக உள்ளது என புகழ்ந்து தள்ளியுள்ளார். இதன் மூலம் திமுக தோல்வியை மூடி மறைக்க இப்படி இறங்கியுள்ளதாகவும், தமிழில் உள்ள இன்ஃபுளுயன்சர்ஸ் யாரும் விளம்பரம் செய்ய தயாராக இல்லாததால் இப்படி வட மாநிலத்தை நோக்கி திமுகவின் IT wing சென்றுள்ளது. ஹிந்தி எதிர்ப்பு என்ற நாடகத்தை கையில் எடுக்கும் திமுக இப்படி விளம்பரத்திற்கு அவர்களை நாடுகிறது என்ற விமர்சனமும் வந்துள்ளது. இப்படித்தான் கடந்த 2 மாதங்களுக்கு முன்னதாக ஆப்பிரிக்காவில் பழங்குடியின மக்கள் முதல்வர் ஸ்டாலின் பற்றி பெருமையாக பேசிய வீடியோ வெளியாகி திமுகவின் முகத்திரையை கிழித்தது குறிப்பிடத்தக்கது.